ஜோதிடம் என்பது நம்ம உடம்புல எல்லா இடத்துலையும் ஜோசியமா இருக்கணும். எல்லா இடத்துலையும் கிரகம் இருக்குதா இல்லையா? ஏங்க உடம்புல நமக்கு எல்லா இடத்துலையும் கிரகம் இருக்குதா இல்லையா? இருக்கு.
ஆளுமை செய்கிறது உடலும் பாகங்களும்.
இல்ல எல்லா இடத்துலையுமே கிரகம் இருக்குது. இந்த கண்ணு யாருதுங்க? கிரகத்துல சொல்லுங்க, இந்த கண்ணு யாருது? சூரியன். இந்த கண்ணு பாவத்துல, இந்த கண்ணு, இந்த கண்ணு, இந்த இடம், இந்த இடம், இந்த இடம். எத்தனை வயிறு இருக்குது? 2 வயிறு. இந்த அம்மாவுக்கு ஒரு ரூபாய் ஜோரா கை தட்டுங்க. மேல் வயிறு, கீழ் வயிறு. அஞ்சாம் பாவம் மேல் வயிறு, ஆறாம் பாவம் கீழ் வயிறு. ஆறாம் பாவம், ஏழாம் பாவம் இடுப்பு. ஏழாம் பாவம் கெட்டு போயிட்டா இடுப்பு ஒடிஞ்சு போயிருக்கும். அப்போ 9 பாவம், 12 பாவமும் 9 கோள்களும் எல்லா இடத்துலையும் இருக்குது. கிரகத்தை நம்புங்க, உடம்ப பாருங்க, கையை பாருங்க, கிரகம் உங்களுக்கு சொல்லித்தரும். காலையில எந்திரிச்சோடனே எதை பார்க்க சொல்லிக்கிறாங்க நம்மளை பெரியங்க? 12 ராசி இருக்குது கையில, 9 கோள்கள் இருக்குது கையில. அந்த கிரகத்தான் பார்க்க சொன்னாங்க. மூஞ்சி கழுவ வேண்டாம், பல்லு விளக்க வேண்டாம், எந்திரிச்சோன்னு அப்படி பாருங்க. இந்த கையில 12 9 கிரகம் இருக்குது. எது தெரியுங்களா? இது என்ன கிரகம்? குரு. இது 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 என்ன செவ்வாய்? வெளி செவ்வாய். இது சந்திரன். இதுதான் சுக்கிரன். இது உள் செவ்வாய். இங்க ராகு கேது. என் பாட்டம் பாட்டி ராசி வீடு 12, அங்கெல்லாம் தான் 12 ராசி, 12 பாவம், 9 கிரகம், 27 நட்சத்திரம் நம்ம முன்னாடி நிற்குது. பஞ்ச அங்கங்கள், பஞ்ச அங்கம் இல்லை, பஞ்ச அங்கங்கள். காலையில் எந்திரிச்சோடனே மூஞ்சி கழுவ வேண்டாம், பல்லு துளைக்க வேண்டாம், குளிக்க வேண்டாம், எந்திரிச்சோன்னு பார்த்துங்க. எங்களுக்கு சோசியம் சொல்லி கொடுங்க, நீங்க தான் குருன்னு சொல்லுங்க. உங்களுக்கு கணீர் ஐயா குருவா இருக்கலாம், நான் குருவா இருக்கலாம், நம்ம சித்ராஸ் ஐயா குருவா இருக்கலாம். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் குரு கிரகங்களும் 12 பாவமும். அப்ப இதை பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு ஜோதிடம் சொல்லி கொடுப்போம், அவங்க தான் குரு. அப்படி உடம்புக்குள்ளேயே இருக்குது. சார் 12 பாவம் உடல் அங்கமும் எப்ப கேட்டாலும் சொல்லணும். 9 கோள்களும் உடம்பு உறுப்புகளும். சூரியனுக்கு என்னென்ன உறுப்பு உடம்புல?
அப்படி இல்லை, டோட்டலா சொன்னா எலும்பு. சூரியனா எலும்புங்க சார். ஒரு ஜாதகத்துல சூரியன் 8ஆம் அதிபதி நட்சத்திரத்துல இருந்தா அடிக்கடி எலும்பு ஒடியும். சூரியனா எலும்பு, செவ்வான்னா எலும்புக்குள்ள மச்சை. குருன்னா எந்த இடத்துல சொல்லுவீங்க உடம்புல? சொல்லுவீங்க மூளை, உடம்புல கறி, கொழுப்பு. சார் யாருக்கெல்லாம் குரு திசை நடக்குது அப்ப பாருங்க குண்டாயிருவாங்க. குரு திசை நடந்தா குண்டாயிருவாங்க. யாருக்கெல்லாம் குரு திசை நடக்குத குறும்பா பேசுவாங்க. ஏன்னா கொழுப்பு அதிகம், கொழுப்பு அதிகமாக பெரியங்க. குரு திசை நடந்தா இதெல்லாம் சொல்லலாம். சந்திரனுக்கு எந்தெந்த இடங்க உடம்புல? கிட்னி, தண்ணி பார்க்கிற இடமெல்லாம் கிட்னி. புதனுக்கு எதுக்குங்க? நரம்பு. கேதுக்கு நரம்பு தான். இடுப்பு கீழே இருக்கிற நரம்பு கேது, இடுப்பு மேலே இருக்கிற நரம்பு புதன். இப்படி கோள்களும் 12 ராசிகளும் நம்ம உடம்புல இருக்குது. உள்வாங்கி பேசுங்க. இன்னொரு சமாச்சாரம் சொல்றேன், உங்களுக்கு தெரியாத இருந்தா திட்ட வேண்டாம் நினைச்சுங்க. கடவுள் எங்கே இருக்கிறார் சார்? இங்க பாருங்க, கடவுள் எங்கே இருக்கிறார்? உள்ளே இருக்கிறார். நாமெல்லாம் மண்டபத்தில் தான் இருக்கிறோம். கடவுள் எங்கே இருக்கிறார்? உள்ளே இருக்கிறார். நாக்கை கடந்து உள்ளே செல். கடவுள் கடவுள் கடவுள். உள்ளே ஆளும் கிரகம் இருக்கிறது, உயிருள்ள கிரகம் இருக்கிறது, கடவுளும் அங்கதான் இருக்கிறது. அப்ப நீங்க எங்க தேடணும் கடவுளை? உள்ளதான் தேடணும். உள்ள விட்டுட்டு வெளியே போகக்கூடாது. இந்த மண்டபத்துல ஜோதிட கருத்துக்கள் மட்டுமே பேசப்படும். இதை விட்டு வெளியே போனீங்கன்னா சோசியம் கிடைக்காது. சோசியம் கிடைக்கணும்னா மண்டபத்துக்குள்ள இருக்கணும். சோசியம் வேணும்னா உடம்புக்கு உள்ள தேடணும். அதுதான் கடவுள். அப்ப கடவுளும் நம்ம கிரகங்களும் நம்மளோட பயணிக்கிறது. அஞ்சாம் பாவத்துல ஒரு காரகம் இருக்குது சார். அஞ்சாம் பாவம் பலம் பெற்றால் ஆன்மீக பலமும் கிரக பலமும் உண்டு சார். அஞ்சாம் பாவத்துல காரகத்துல அம்மன் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஒரே ஒரு வார்த்தை அம்மன் சொல்றீங்களா இல்லைங்களா? அஞ்சாம் பாவத்துல அம்மன், அதுதான் கிரக பலம் ஆன்மீக பலம். அஞ்சாம் பாவம் சார். ஒரு ஜாதகத்தில் அஞ்சாம் அதிபதி கெட்டு போயிட்டா சாமியாவது சோசியமாவது பூமியாவது போடான்னு விட்டுருவோம் நம்மள. சோசியம் பார்க்க மாட்டாங்களாம்.
சோசியம் பார்க்க மாட்டாங்க. இந்த 12 பாவத்திலேயே மிக மிக முக்கியமான பாவம் அஞ்சாம் பாவம். அஞ்சாம் பாவம் தான் அன்பு, பாசம், நீதி, நேர்மை, தர்மம், இயற்கை, கடவுள். சார் சோசியம் எந்த பாவத்தில் இருக்குது? சோதிடம் எந்த பாவத்தில் இருக்குது? 5. கிரகத்துல ஜோதிடம் அஞ்சாம் பாவம். கிரகத்துல எந்தெந்த கிரகம் ஜோசியம் சொல்லி கொடுக்குது? புதன், புதன், சந்திரன், குரு. புதன், சந்திரன், குரு தான். 5 சேர்த்துங்க. 5 புதன், சந்திரன், குரு. நல்லா இருந்தா ஜோசியம் தானா வரும். சொல்லிலாம் கொடுக்க வேண்டாம், சொல்லி கொடுக்க வேண்டாம், தானா வரும் சார். அப்ப அஞ்சாம் பாவம் தான். முன்ன ஒருத்தர் பேசினார், லக்கணங்கிறது நானு, 9ஆம் இடங்கிறது அஞ்சாம் இடங்கிறது பாட்டன். நான் எங்க தாத்தா இல்லாத எங்க அப்பா இல்லை, எங்க அப்பா இல்லாத நான் இல்லை, நான் இல்லாத என் மகன் இல்லை. 5 தான் விதை. விதைன்னு என்ன சொல், என்னென்ன விதை சொல்லுவீங்க சொல்லுமா? விதைகள் போடுறோம்ல, நெல், கொள்ளு, அவரை துவரன்னு சொல்லும்ல, இந்த மாதிரி விதை. அஞ்சாம் பாவம் தான் விதைங்க. அஞ்சாம் பாவம் யாருக்கெல்லாம் கெட்டு போயிருக்குத, விதை பொட்டு நல்லா போயிருமா? பொட்டு விதை போட்டால் முளைக்குமா சொல்லுமா? முளைக்க. அந்த ஒரு விதையில கல்ல நிலக்கடலை இருக்குது இல்ல, நிலக்கடலையில ரெண்டா உடைக்கலாம். அதுக்குள்ள ஒரு பொருள் இருக்குது. என்ன பொருள் இருக்குது சொல்லுங்க? மூலப்பொருள் இருக்குது, முளைப்பு. அதுதான் அஞ்சாம் பாவம். நிறைய விதிமுறைகளை சொல்லான்னு இருக்குது. ஐயா இன்னும் டைம் நிறைய பேசுறதுக்கிறாங்க. இது வரைக்கும் சுகநாடி பற்றி பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த டாக்டர் கணி ராஜசேகர் ஐயாவுக்கும், இது வரைக்கும் அமைதியாக பொறுமை காத்தீங்களே உங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.